சீமானந்த வீட்டுக்கு 2 லட்சம் வாடகை. சிறையிலிருந்து வெளியே வந்த என் கையை பிடிச்சு சொன்னா, நீ பழைய சீமானந்த, நீ பழைய ஆள் கிடையாது, மாறிட்டாரு. என்னென்ன மாறிட்டாரு? அவர் இப்போ நல்ல இதா வாழ்றாரு, சொகுசா வாழ்றாரு. அடுத்த மாதம் பார்த்தா அண்ணன் சீமான் எனக்கு போற பண்ணி, தம்பி ஒரு 50,000 பணம் தான் கொடுற, அம்மாவுக்கு கொடுக்குறீங்க, சொகுசா வாழ்றான்றான். இன்றைக்கு திராவிட கட்சி இழுக்கிறது, தலைமை இல்லைன்னா கட்சி சரசரி கிழிஞ்சிரும். திமுக வந்து பண்டு போன அந்த வட்டச்செயலாளருக்கு பண்டு போனா அவன் பூத் ஏஜென்ட், பண்டு போனா அவன் போனா ஏஜென்ட்னு போயிடுவான். கிளை செயலாளருக்கு, வட்ட செயலாளருக்கு, மாநில ஒன்றிய செயலாளருக்கு பணம் போகணும். தலைவன் இல்லை என்று கூறிய மக்களை தலைவன் இல்லை என்று உலகம் நம்பிக்கொண்டிருக்கிறது. தலைவன் இல்லாத காலகட்டத்திலும் அந்த தலைவனை பேச இந்த அரங்கத்தை கூடியிருக்கிற இந்த கூட்டம் தான் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் உருவாக்கிய கூட்டம். அவர் எல்லாவற்றையும் நெருப்பா மாற்றுவார். அப்படித்தான் நம்ம சீமான் அவர்கள் நம்மை போலவே, நம்மை போலதான் இந்த அரங்கத்துக்கு வெளியே சாலைகள்ல இருசக்கர வாகனங்கள்ல மகிழுந்துள்ள போய் கொண்டிருக்கிற எல்லோரையும் போல தன்னுடைய குடும்பம், தனக்கென்று ஒரு வீடு, தனக்கென்று திரைத்துறையில ஒரு சிறந்த பயணம் என்று கனவோடு வந்த ஒரு மகன் தான் என்னும் சீமான் அவர்களும். நம்மள மாதிரியே இருக்கணும், ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் என்ற கனவு இருக்கிறது தான். சீமானந்த வீட்டுக்கு 2 லட்சம் வாடகை. சிறையிலிருந்து வெளியே வந்த என் கையை பிடிச்சு சொன்னா, நீ பழைய சீமானந்த, நீ பழைய ஆள் கிடையாது, மாறிட்டாரு. என்னென்ன மாறிட்டாரு? அவர் இப்போ நல்ல இதா வாழ்றாரு, சொகுசா வாழ்றாரு. அடுத்த மாதம் பார்த்தா அண்ணன் சீமான் எனக்கு போற பண்ணி, தம்பி ஒரு 50,000 பணம் தான் கொடுற, அம்மாவுக்கு கொடுக்குறீங்க, சொகுசா வாழ்றான்றான்.